tamilcinema உலகில் காமெடியில் கிங்காக திகழ்பவர் வைகை புயல் வடிவேலு. இவர் நகைச்சுவை நடிகராக மட்டுமில்லாமல் பல்வேறு படங்களில் ஹீரோவாக நடித்துள்ளார். இருபத்தி நான்காம் புலிகேசி படத்தின் போது வடிவேலுவுக்கும் இயக்குனர் சங்கருக்கும் இடையேயான பிரச்சனை காரணமாக தயாரிப்பாளர் சங்கம் வடிவேலுவை படங்களில் நடிக்கக்கூடாது என்று உத்தரவு விதித்தது. இதனால் பல வருடங்கள் வடிவேலு படங்களில் நடிக்காமல் இருந்தார். அதன் பிறகு நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தின் மூலமாக மீண்டும் தமிழ் சினிமாவிற்கு என்ட்ரி கொடுத்தார். அதனையடுத்து மாமன்னன் உள்ளிட்ட பல படங்களில் தற்போது நடித்து வருகிறார். வடிவேலு சரோஜினி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு கன்னிகா பரமேஸ்வரி, கார்த்திகா, கலைவாணி என்ற மூன்று மகள்களும் சுப்பிரமணியன் என்ற ஒரே ஒரு மகனும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் இவருடைய மகனை பற்றி தான் பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இவருடைய மகள்களை பற்றியும் அவர்களின் புகைப்படங்களையும் இதுவரை யாரும் பெரிதாக பார்த்திருக்க மாட்டார்கள். வடிவேலுவின் மூத்த மகள் பெயர் கன்னிகா. இவருக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக சதீஷ்குமார் என்பவரோடு திருமணம் நடந்தது. வடிவேலுவின் இரண்டாவது மகள் கார்த்திகா. சிஏ பட்டதாரியான இவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் ஐபிஎம் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் கணேஷ்குமார் என்பவரோடு திருமணம் நடைபெற்றது. இவருடைய கடைசி மகள் பெயர் கலைவாணி. எம்பிஏ பட்டதாரியான கலைவாணிக்கு சென்னையில் வசிக்கும் பொறியாளர் ஒருவரோடு திருமணம் நடந்து முடிந்துள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.